அன்பான மக்களே, நம்ம மகாநதி டீமுக்கு யாருமே ஈடு என்ன இருக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி அண்டாக்கா கசத்தில் பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. இதில் நான் ஒரு விஷயம் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அண்டாக்கா கசம் ஷோ பார்த்துட்டு இதில் இவங்கக்குள்ளே இருக்கிற பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எல்லாருமே அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காங்கங்க. நல்லா இருந்தது. இப்போ அஜய்க்கு இவங்கெல்லாம் வந்திருக்காங்க இல்லையா, இந்த ஃபுல் ஷோவில் எல்லாருமே வந்துட்டு ஏ இதை பண்ணு அதை பண்ணு, நீங்கள் ஆப்போசிட் டீமு, நான் வேறு டீமு, நாங்கள் ஜெயிக்கணும் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு இல்லாமல் பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக ஃபன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க, ஒரு விஷயத்த வேறு மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கூட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க டீம்லேயே இருக்கிறவங்களே வந்து இதை இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகாநதி டீமில் மட்டும்தாங்க நான் பார்த்துருக்கேன். வேறு எந்த டீம்லேயுமே பார்க்கல. எந்த ஒரு சீரியல்லுமே வந்தாலுமே அவங்கவுங்க எதிரி, அதாவது எதிர் டீம் மாதிரி ஆயிடுவாங்க. இவங்க வந்து எப்போவுமே ஒரே டீமாக இருக்கிறாங்க, ஆப்போசிட்லாம் கிடையாது. நம்ம மாகாபா சொன்ன மாதிரி நீங்கள் யாருக்காக விளாட்றீங்க, நீங்கள் உங்கள் டீமுக்காக விளையாடுங்க, அவர் அந்த மாதிரி சொல்லுவார் இல்லையா, ஊ சொல்கிற ஊ சொல்கிற ப்ரோக்ராமில் கூட அது மாதிரி சூப்பருங்க. இந்த ஷோ நீங்கள் பார்த்துனே அவ்வளோ செம்ம ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக பார்த்தேன். சூப்பராக இருக்குங்க. அண்டாக்கா கசம் பயங்கரமாக இருக்குது. எனக்கு ஒன்றே ஒன்று தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லணும்னு தோன்றுறது, இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவங்களோட பாண்டிங். யங்ஸ்டராக இருந்துட்டு இப்போ எல்லாருமே யங்ஸ்டராக தானே இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து நல்ல குட் சோலாக இருக்காங்க. நல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஷோஸில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போது தான் நமக்கு தெரிய வருது. சீரியலில் கூட கதைப்படி அவங்க வந்து நடிக்கணும், செய்யணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் இதில் வந்து தான் அவங்களோட ரியாலிட்டியை வந்து தெரிஞ்சுக்க முடியும். நிஜமாவே சொல்கிறேன், சுவாமி வந்து ஒரு குழந்தை தாங்க, குழந்தை மாதிரி பண்ணுறாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அண்டாக்கா கசம். அவ்வளோதான்.